ThangaThamaraiPathippagam வழங்கும் ஜூலி கொடுத்த விலை, CHAPTER 05 PART A. Malaysia. Please கதவை திறங்க, மனைவி கிட்ட என்ன வெக்கம் என்றாள் பாப்பா. தயவு செய்து கதவை திறந்து பலகாரத்தை வாங்கிக்கங்க. அப்படியே வாசலே வச்சுட்டு பாப்பா, நானே எடுத்துக்கிறேன். கட்டின மனைவி கிட்ட கூட முகத்தை காட்ட மாட்டீங்களா? நான் அவ்வளவு பாவியாகி விட்டேனா? பாவி நீ இல்ல பாப்பா, நான் தான் பாவம் செய்தவன். மீண்டும் குரல் மட்டும் வெளியே வந்தது. நேற்று ராத்திரி குழந்தை என்னை பார்த்து பேயின்னு சொல்லி அலறிட்டா. நீயும் அப்படி நினைச்சு அலறிட்டா அதை தாங்கிக்க என் நெஞ்சுக்கும் பலம் இல்லை பாப்பா. என்னை தற்கொலைக்கு தூண்டாத, ப்ளீஸ் வச்சுட்டு போயிடு. கண்ணீருடன் நின்ற பாப்பா தட்டையும் காப்பி தம்ளரையும் தரையில் வைத்துவிட்டு கண்களை துடைத்தவாறு நடந்தாள். கதவு கொஞ்சமாக திறந்து ஒரு கை மட்டும் வெளியேறி தட்டை எடுக்க முயன்றது. எரிந்து போன தோல், உள்தோலின் வெளுப்பு தெரிய சுட்ட புண்கள், ஆரிய வடு, பொசுங்கிய மயிர்கால்கள், அருவருப்பான கை. தனது மார்பின் மீது படுத்திருந்த சவிதாவின் கையை தடவியவாறு திரும்பி பார்த்தான் கார்த்திக். தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் முகத்தில் திருப்தி தெளிவாக தெரிந்து கொண்டிருந்தது. அவள் கையை வருடியவாறு இருந்தவனின் நினைவு மேலும் ஒரு முறை நழுவியது அவன் அப்பாவின் கதைக்கு. கம்பீரமாக அவளது கையை பற்றி கொண்டான் ராஜா. பயப்படாத சிங்காரி, என்ன நடந்தாலும் என் கையை மட்டும் விடாத. நீயும் என்னை கைவிட்டுடாத கங்காணி. கூட்டம் வளைந்து கொள்ள நடுவிலே கம்பீரமாக நிமிர்ந்து நின்றான் ராஜா. சுற்றிலும் பார்த்தான். ஒவ்வொரு கண்ணிலும் கோபம் துல்லியமாக தெரிந்தது. எல்லாரும் நல்லா கேளுங்க, இந்த பொண்ணை நான் கட்டிக்க விரும்புறேன். அவளும் என்னை கட்டிக்க ஆசையா இருக்கா. ரெண்டு பேர் மனசும் ஒண்ணுபட்டு போச்சு. அதனால இவளை கூட்டி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழணும்னு ஆசைப்படுறேன். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். எங்க முடிவு இதுதான். ஆட்சேபனையோ எதிர்ப்போ இருந்தா இதை இந்த இடத்துலயே சொல்லிடுங்க. ஏன்னா இவளை இப்பவே என்னோட அழைத்து போகிறதா இருக்க. கொண்டு போவடா, கொண்டு போவ. டே கங்கானே. அவள் அப்பன் சீறினான். கூட்டத்தை தள்ளிக்கொண்டு முன்னேறி வந்து நின்றான். ஒரு பொண்ணை கடத்தி கூட்டிட்டு போறதுனா அவ்வளவு சுலபமாகவா தெரியுது உனக்கு? அதே கொஞ்சம் மாத்தி நான் கேட்கிறேன். பெற்ற பெண்ணானாலும் அவளை வித்து பழகிறது உனக்கு அவ்வளவு சுலபமாவா தெரியுது? பேசிக்கொண்டே அவளை ஜீப்புக்குள் ஏற்றி விட்டான். என்னடா எல்லாரும் பார்த்துட்டே நிக்கிறீங்க? மடக்குங்க அவனை. அந்த கழுத பொண்ணை இழுத்து கீழே தள்ளுங்க, ஓடிடுவாளோ? ஓஹோ நானா? அவள் அப்பன் கூவ கூட்டம் நெருங்கியது. அவன் ஏமாந்த நேரம் பார்த்து பின்பக்கமாக ஒருவன் தடியால் ஓங்கி ஒன்று வைக்க திணறி போனான். ஆனால் ஒரே வினாடிதான் மற்றவர்கள் பாயும் முன் ஜீப்பின் பின்பகுதியிலிருந்து சவுக்கை எடுத்து பயங்கர வேகத்துடன் சுழற்றி அடிக்க கூட்டம் சிதறியது, ஓடியது. சவுக்கு தாக்கிவிட்ட சிலர் கதறிவிட்டு மணல் தரையில் புரண்டு துடித்தார்கள். அடே கங்காணி என்று அவள் அப்பன் பாயும் முன் சீறி சீறி விழுந்து சவுக்கடிகள் தாக்க பின்வாங்கி சென்று கத்தினான். அடிப்பட்ட நாய் ஒன்று தொலைவில் வாலை சுருட்டி கொண்டு ஓடி விழுந்து புரண்டழுதது, ஊளையிட்டது. டேய், எங்களை அடிச்சு போட்டுட்டு பெண்ணை கடத்திக்கிட்டா போற? போடா போ, பின்னால போலீஸோட வர. இப்ப சொன்னியே அது நியாயமான வார்த்தை. அதை செய். என்ன பேச நினைக்கிறியோ அவங்கள விட்டு பேசு, நானும் பதில் அவங்களுக்கே சொல்லிக்கிறேன். தலை நிமிர்ந்து சொன்னான். இப்ப இவளை நான் கொண்டு போகிறத பகிரங்கமா கொண்டு போறேன். உங்க அத்தனை பேரையும் சாட்சி வச்சு கல்யாணமே செய்துக்கிட்டு தான் போக போறேன் என்றவன் யாரும் எதிர்பார்க்கும் முன்பு, தடுப்பதற்கு முன்பு சட்டென்று தன் நெற்றியில் வழியும் ரத்தத்தை கட்டை விரலால் தொட்டுக்கொண்டு அவளுடைய நெற்றியில் பொட்டு ஒன்றை வைத்து விட்டான். இனி இவ ஏன் மனைவி, அதை உங்கள் எல்லாருக்கும் பிரகடனப்படுத்தியே கூட்டி போறேன். ஜீப்பில் தாவி ஏறினான். எதிரே நின்ற கும்பல் சிதறி ஓடுமளவு பரபரப்புடன் அதை கிளப்பி உரும விட்டான். சரால் என்று பாய்ந்தது ஜீப். உன் வயசு என்ன?
நடந்ததை புரிந்து கொள்ள ஜீரணித்துக் கொள்ள முயன்றவளை உசுப்பிற்று அவன் குரல். அவள் கேள்வி. 20. மூலையில் முகத்தை மூடியவாறு இருந்தவள் கிட்ட வந்தாள். இத போலீஸ்காரங்க கேட்டாலும் சொல்லுவியா? அவள் அவனை புரியாமல் பார்த்தாள். சொன்னா நீ எனக்கு சொந்தமாயிடுவ, அதுவும் நிரந்தரமாக. கொஞ்ச நேரம் அவனை உற்று பார்த்து கொண்டிருந்தவள் தலையாட்டினாள். சொல்றேன், உங்க அப்பாவுக்கு என்ன கார்டு? அதாவது அடையாள சீட்டு, அது என்ன கலர்? நீலமா சகப்பா? நீலம்தான். ஏன்? அவன் பூரித்தான். அவன் நிரந்தர மலேசியா பிரஜை அல்ல, நிரந்தர மற்ற நீல நிற கார்டு பேர் வழி. அவன் உற்சாகத்துடன் ஸ்டீரிங் வீலை பிடித்து முறுக்கி திருப்பவே தடுமாறி விழ முயன்றவள் அவன் கழுத்தை இறுக கட்டிக்கொண்டு சிரித்தாள். அவர்களது முதல் தழுவல் அது. அந்த தழுவல்கள் தொடர்ந்தன. அவன் தினம் வேலைக்கு போய் சவுக்கை சுண்டினான். நிறைய பணத்துடன் திரும்பினான். அவள் அவனுக்காக சமையல் செய்து வைத்துக் கொண்டு காத்திருந்தாள். பரிமாறினாள். சாப்பிட்டான். கட்டிலில் அவளுக்காக காத்திருந்தான். அவன் அவளுக்காக வாங்கி வந்த நாட்டு சாராயத்தை குடித்துக் கொண்டிருப்பதை பார்த்தவாறு அவள் சிரித்தாள். நேரமாக நேரமாக அவள் சிரிப்பு திசை மாறியது. கட்டிலில் சிரித்தாள். அவள் சிரிப்பு தொடர்ந்தது. ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தைகள் பெறும் வரை மேலும் பெற்றிருப்பார்களோ என்னமோ. அதற்குள் தான் அந்த தந்தி வந்தது. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் கேட்டு மகிழுங்கள். மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க.